உலகத்துல ஒற்றுமை இருக்கணும். முதல்ல வந்து பிராமணாத்மாக்களாகிய நம்ம ஒற்றுமையா இருக்கணும். ஏன்னா வரக்கூடிய காலகட்டம் எப்படி போயிட்டுருக்கு நமக்கு தெரியுது, நல்லாவே தெரியுது. அப்போ ஒற்றுமையா இருந்து தேவையில்லாத எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் நம்மளுக்குள்ள வர விடாம நம்ம பார்த்துக்கணும். முதல்ல பிராமண ஆத்மாக்கள் நம்ம ஒற்றுமையா இருக்கணும். சென்டராக இருந்தாலும் சரி, ஆன்லைன்ல இருந்தாலும் சரி, சின்ன சேவை பெரிய சேவை எப்படி எதுவாக இருந்தாலும் நம்ம ஒற்றுமையா இருக்கோமா, கள்ளம் கபடமற்றவர்களா அப்பா மாதிரி நம்ம இருக்கோமா நம்ம செக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் முழு உலகத்துக்கும் ஒற்றுமை சக்தியை கொடுக்கணும். அப்படி கொடுக்க கொடுக்க அவங்களுக்குள்ள ஒரு மாற்றம் ஏற்படும். கொஞ்ச காலம் அவங்க ப்ராக்டிஸ் பண்ணாலே நல்ல ஒரு பதவி அவங்களால அடைய முடியும். அப்படி ஆத்மாக்களும் இருக்காங்க. இன்னும் அவங்களுக்கு ஞானம் கிடைக்கல. ஆஹ் அந்த மாதிரி ஆத்மாக்கள் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து கொஞ்ச நாள்ல கிடைச்சாலே அவங்க நல்ல ஒரு பதவி அடையிற அளவுக்கு புருஷார்த்தம் பண்ணுவாங்க. ஸோ நம்மளுடைய ஆஹ் யோகம் சேவை வந்து அவங்களுக்கு தேவைப்படுது. ஆனா அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. சரிங்களா? உலகத்துல அவங்க எந்த மூலையில இருந்தாலும் சரி, வைப்ரேஷன் டக்குன்னு போயிடும். நம்ம மனசார நினைக்கிறோம், எவ்வளோ ஆழமா நினைக்கிறோங்கிறது தான் முக்கியம். அதனால ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம் முழு உலக ஆத்மாக்களும் ஒற்றுமையா இருக்கணும் அப்படிங்கிற யோகாவை நம்ம பண்ணுவோம். இது பிகேஸ்க்கும் போ கண்டிப்பா போய் சேரும். ஏன்னா அவங்கெல்லாம் ரொம்ப இனிமையான ஆத்மாக்கள் தான். அப்பாவுக்கு ரொம்ப பிடித்தமான ஆத்மாக்கள், கைண்டாக இருப்பாங்க. ஆக்சுவலி அவங்களுக்குள்ள ஆழத்துல கைண்ட்னஸ் வந்து இருக்கும், ஜாஸ்தியாகவே இருக்கும். அதனால நம்ம கொஞ்சம் யோகா பண்ணாலே அவங்களுக்கு நல்லா போய் சேரும் அந்த சக்தி. ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான பரமாத்மா சிவ தந்தையின் அன்பான நேரடியான குழந்தைகளுக்கு ஒற்றுமை எனும் கவசம் நிரந்தரமாக கிடைக்கட்டும். அனைவரும் ஒற்றுமையோடு இருந்து ஞானத்தில், யோகத்தில், தாரணையில், சேவையில் வெற்றியடையட்டும். அனைவருமே தந்தைக்கு மிகவும் பிடித்தமான குழந்தைகள். அனைவருமே தனித்துவம் வாய்ந்த குழந்தைகள்.
அனைவருமே ஐயாயிரம் வருடங்களாக காணாமல் போய் மீண்டும் கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளே. ஆகையால் முழு பிராமண ஆத்மாக்களும் ஒற்றுமையோடு இருந்து முழு உலகத்திற்கும் சிறந்த சேவைகளை செய்யட்டும். அனைவரும் நல்ல பதவிகளை அடையட்டும். இது நாள் வரை செய்யாத புருஷார்த்தம் இந்த நொடியிலிருந்து ஒருவருக்கொருவர் கைகளை கொடுத்து உதவி செய்து நல்ல புருஷார்த்தங்களை செய்யட்டும். ஒற்றுமையோடு நாம் அனைவரும் தந்தையின் பேச்சை கேட்டு அவரது செல்லமான சர்வ சக்திவான் குழந்தைகளாக மாறுவோம். தந்தைக்கு மகிழ்ச்சியை கொடுப்போம். கூடிய சீக்கிரம் கர்மாதீத நிலையை அடைந்து நமது தந்தைக்கு மகிழ்ச்சியை கொடுப்போம். முழு உலகத்திலும் இந்த ஒற்றுமையின் சக்திகள் வெள்ளை நிறத்தில் அழகாக சென்று கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு வீட்டிலும், ஒவ்வொரு நாட்டிலும், ஒவ்வொரு கண்டங்களிலும் ஒற்றுமை ஆழமாக அனைவரையும் எழுப்புகிறது. வீணான சண்டைகள், தவறான புரிதல்கள் அனைத்தும் பஸ்பமாகின்றது. உண்மையான அன்பிற்கு முன்னால் முழு உலகமும் ஒற்றுமையாக மாறிவிட்டது. அனைவரும் தந்தையின் அன்பை உணர்வதற்கு தயாராகிவிட்டார்கள். அனைவரும் தந்தையின் அன்பை உணர்வதற்கு தயாராகிவிட்டார்கள்.
மனதார் யாரும் யாரையும் காயப்படுத்தாமல் அன்பு காட்டுகிறார்கள். இது நாள் வரை காயப்படுத்தியதற்கு வருந்தி ஒருவருக்கொருவர் மன்னிப்புகளை கேட்கிறார்கள். முழு உலகாத்மாக்களும் அன்பில் மூழ்கிவிட்டார்கள். அவர்களது மனம் லேசாக மாறிவிட்டது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.